வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே 29. தலைப்பு இறைநீதி. இறைநிலை எங்குமே உள்ளது. அதை உணர்ந்தால் அது செய்யக்கூடிய காரியமெல்லாம் நீதியானது என விளங்கும். எந்த இடத்திலும் தவறு இருக்கவே முடியாது. இதை நல்ல முறையிலே தெரிந்து கொண்டால், ஐயோ நான் கடவுளுக்கு 5 தேங்காய் உடைத்தேனே, இன்னும் என் குழந்தைகள் சரியாகவில்லையே என்று வருந்த மாட்டோம். தேங்காய் உடைக்கும் முன் நாம் செய்த தவறுகள் எத்தனை? கேள்விக்குறி. அதெல்லாம் அல்லவா இப்போது துன்பமாக வருகின்றன. அதனால் அந்த இறைவனுக்கு கண்ணில்லையே என்று சொல்லும் அளவுக்கு போகக்கூடாது. இறைவன் செய்வதில் தவறு ஏற்படாது என்ற உண்மையை உணர்ந்து உணர்ந்து இறைவனுடைய செயல் எல்லா இடத்திலும் நீதியாகவே இருப்பதை கண்டு கொள்ளுங்கள். அந்த இடத்திலே பிறப்பதுதான் அமைதி. இன்றைக்கு நம்மிடம் ஒரு பொருள் இருக்கிறது. அதை கொடுத்தவன் இறைவன். உடல் நலம், அறிவு, செல்வம், பதவி இவ்வளவையும் கொடுத்தவன் இறைவன். ஆனால் இன்னும் எனக்கு வரவேண்டிய பதவி உயர்வு வரவில்லையே, எப்போதோ வரவேண்டுமே, இன்னும் வரவில்லையே என்று குறைபடுகிறோம். அதனால் என்ன ஆனது? கேள்விக்குறி. நமக்கு இருக்கின்ற ஆனந்தம், இன்பம் எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறோம். கற்பனையினால் எல்லை கட்டி ஒரு வரையறை செய்து கொள்கிறோம். இருந்த இன்பமும் போய்விடுகிறது. இவ்வளவையும் கொடுத்தவன் இறைவனே தான். எல்லை கட்டிய மனநிலையில் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும், இதுதான் நல்லது, அது கெட்டது என்று நினைக்கிறோம். இது உண்மையில் நல்லதா? கேள்விக்குறி. நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் கற்பனையில் நாம் வரையறை செய்து கொள்கிறோம். கற்பனையான நிலையில் இருக்கும் வரையில் நாம் இதுவரை பெற்றதை பாராட்டாமல், அதை அனுபவிக்க தெரியாமல், அந்த பொருள் இருந்தால் நன்றாக இருக்கும், இந்த பொருள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று மனதை மறுபுறம் திருப்பிவிட்டு கொள்கிறோம்.
இவ்வளவையும் அனுபவிப்பது யார்? கேள்விக்குறி. இதுவரைக்கும் இவ்வளவையும் கொடுத்தானே இறைவன், அதை மறந்து விடுகிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.